தவத்திரு குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழா நினைவாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் குன்றக்குடியில் டி. கே. ஜி. மேல்நிலைப் பள்ளியில் மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே. ஆர். பெரியகருப்பன், குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார், மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி, வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் மற்றும் சுகாதாரத்துறை அலுவலர்கள், ஆய்வாளர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் கிராமப்புற பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி மாணவிகள் சிறப்பாக பணியாற்றினர். இம்முகாமிற்கு சிகிச்சை பெற வேண்டி வந்தவர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கும் மதிய உணவு பொன்னம்பல அடிகளார் வழங்கினார்.
மரத்தடியில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் உள்ள வந்து நீங்க பரிசீலனை செஞ்சுக்கோங்க.
அங்கே போய் சேர்ல போய் உட்காருங்க. ரத்த டெஸ்ட் எடுத்தாச்சுன்னா இங்கே.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் நலம் காக்கும் ஸ்டாலின் கூடிய அந்த கேள்விகளை உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் ஏதாவது சந்தேகம் கேட்டாங்கன்னா நீங்க அவங்களுக்கு தெளிவான பதில் கொ- கொடுக்கணும்.
பாட்டெல்லாம் பாட்டெல்லாம்
ஒன்றரை மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரம். நம்முடைய மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள்
பாப்பா.
அமைச்சர் பெருமக்கள் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள்.
கொஞ்சம் வாங்க வாங்க.
கொஞ்சம் பின்னாடி வந்தா நல்லா எடுக்கலாம்.
அவர்களையும் சிவகங்கை மாவட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த நூற்றாண்டுடைய ஈடு இணையில்லா எங்களுடைய அமைச்சர் அவர்களோடு நம்முடைய மண்ணின் மைந்தன் நம்முடைய மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் நம்முடைய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களையும் நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் வருக வருக என சிவகங்கை மாவட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
Karunanidhi. Jackson. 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 Ravichandran. Ramana. Kaushik Prasad.
Sir sir sir.
Alagulakshmi. Alagulakshmi.
அவர்களும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் போட்டுதலுக்குரிய மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்களும் இன்றைய தினம் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து மதிப்பிற்குரிய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி சிறப்பிக்க சிறப்பித்து வருகின்றனர்.
இனிய நிகழ்விற்கு தவ திரு குன்றக்குடி ஆதீனம் சுவாமிகள் அவர்கள் முன்னிலை வகித்தும் சிறப்பித்துள்ளனர். இவ்விழாவிற்கு நம் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையேற்றும் நம் மதிப்பிற்குரிய காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்னிலை வகித்தும் சிறப்பித்துள்ளனர். விழாவில் நமது மதிப்பிற்குரிய தவ திரு சாமிகள் அவர்கள் போட்டுதலுக்குரிய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை துறை அமைச்சர் அவர்களுக்கு புனாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அதற்குரிய மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சுவாமிகள் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். அமைப்பிற்குரிய காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து குன்றக்குடி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டு விழா சிறப்பு மலர் தற்போது வெளியிடப்படுகிறது.
மேம் மேம் அண்ணே உள்ள கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். முன்னாடி நிக்கிற ஆளு.
சாதி.
இங்க வாருங்கம்மா.
தெரியல சார்.
நம்ம இதுல முப்பது பேர் தானே?
உங்களுக்கு செயற்கை சென்னைக்கு வாங்க, நான் அளவு எடுத்து பண்ணி தர சொல்றேன். சென்னையில வந்து கலைஞர் நகர்ல
அம்மா இங்கிட்ட வாங்க, அப்படியே இங்கிட்டு வாங்க, வந்துருங்க வந்துருங்க. பாத்துட்டீங்களா? வாங்க அம்மா, இங்கிட்டு வாங்கம்மா.
சென்னைக்கு வந்து என்ன பாருங்க, எனக்கு வந்து பாருங்க, என்ன வந்து பாருங்க.
ஸ்டாப்.
போதுமாம்மா? வேஸ்ட் பண்ணிடாம சாமி பார்த்து. இந்த வாங்கிக்கோ, வேணும்னா வாங்கிக்கோ. இங்கே இருக்கு ஆட்டோவா? இந்த இந்தாங்க வாங்கிக்கோங்க. பையில அங்கிட்டு வை. போதுமான்னு வைக்கிறேன். ஓகேவா? இந்தா.
சாமி கொஞ்சமா சொல்ல மாட்டாங்க.
முதல்ல கொஞ்சம் இல்லாட்டி அந்த பிரிண்ட்.
ரெண்டு பேர் நில்லுங்க, ரெண்டு பேர் வாங்கி.